இந்த படத்தில் செல்வராகவன், கௌதம் வாசுதேவ மேனன், மொட்டை ராஜேந்திரன், கஸ்தூரி இன்னும் நிறைய பேர் வந்து இதில் நடிச்சிருக்காங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி இந்த படத்தில் முதல் பாடல் வெளியாச்சு, கோவிந்தா அப்படிங்கிற சாங். இந்த சாங்னால தான் என்ன ஆயிருக்கு அப்படின்னா பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக ஆந்திராவின் ஜனநேசேனா கட்சி அங்கே போர்க்கொடி தூக்கியிருக்கு. மேலும் சந்தானத்திட்ட நூறு கோடி ரூபாய் தர வேண்டும்னா திருப்பதி தேவஸ்தானமும் வழங்க தொடர்ந்து வந்து வந்துட்டு இருக்காங்க. சந்தானம் பத்திரிகையாளர் மீட் பண்ணி சில தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பெருமாளை கேலி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு பாடலை சுற்றியுள்ள சர்ச்சை வந்து சந்தானம் கேட்கப்பட்டது. அதற்கு சந்தானம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் ஒரு பெருமானின் பக்தர் என்றும் இந்த பாடலின் பின்னணியில் உள்ள நோக்கம் முற்றிலும் பக்தி சார்ந்தது என்றும் கேலி செய்வதற்கு கிடையாது என்றும் அவர் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. கடவுள் மீதான தனது நம்பிக்கை இன்னும் வலுவாக இருப்பதாகவும் இந்த பாடலை யாரும் புண்படுத்தும் நோக்கம் தனக்கு இல்லை என்றும் சந்தானம் வந்து கூறியிருக்காங்க. சீனிவாச கோவிந்தா என்று தொடங்கும் பாடல் நீக்க வேண்டும் என்று நோட்டீஸ் வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கு. பதினஞ்சு நாட்களில் நீக்கலை அப்படின்னா கிரிமினல் வழக்கு தொடரப்பட போவதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த திரைப்படம் திரையரங்கில் வெளியாச்சு அப்படின்னா திருப்பதி கோயிலுக்கு வந்து தமிழர்கள் யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற மிரட்டலையும் விடுவித்திருக்காங்க. இந்த பஞ்சாயத்து ஒரு பக்கம் இருந்தாலும் நடிகர் சந்தானத்தோட நடிகை தேவயானி கோபமாக இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ராஜ்குமார் வந்து நடிச்சிருப்பாங்க சந்தானத்து கூட. ஸோ அதில் சந்தானம் வந்து ராஜ்குமார்னு அடிக்கிற மாதிரி சீன்ஸ் வந்து இருக்கும். ஸோ அது அவங்களுக்கு வந்து பிடிக்கலை. ஸோ அதை அந்த கருத்தை தேவயானி வருத்தத்தோடு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ பர்சனலாக ஒருத்தரை கிண்டல் செய்கிறோம் என்றாலும் அது தப்பு. ராஜ்குமார் சாரோட ஸ்கிரிப்டை முன்கூட்டியே நம்ம வந்து கொடுத்துட்டோம், அதை பார்த்துட்டு தான் அவங்க வந்து நடித்தாங்க அப்படிங்கிறத சந்தானம் அவங்க தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி சந்தானத்துக்கு வந்து நிறைய வந்து பிரச்சனைகள் வந்து எழுந்துகிட்ருக்கு. ஸோ சந்தானத்தை புகார் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து எப்படி வெளியில் வர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் தான்.